அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுறேன். நம்ம kovaisagotharigal சேனல்ல இன்னைக்கு எது சம்பந்தப்பட்ட வீடியோ பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிமையான முறையில நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மின்சார தைலம் எப்படி நீங்க தயாரிக்கிறதுன்னு. அதை நீங்க பார்த்துக்கோங்க. அதை நான் எப்படி பேக் பண்றேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நம்மளோட கடைக்கு விற்பனைக்கு கொண்டு போறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை உங்களுக்கு ஒரு வீடியோவா நான் காமிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா நான் ரெண்டு விதமா பேக் பண்றேன். இது பாத்தீங்கன்னா ஆறு எம்எல் பாட்டில். அடுத்தது பாத்தீங்கன்னா இது மூணு எம்எல் பாட்டில். ரெண்டுமே சின்ன சைஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மின்சார தைலத்தை தயார் பண்ணிட்டு நான் ஒரு கண்ணாடி பாட்டில தான் வச்சிருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா குலுக்கி எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே வச்சிருந்தோம்னா அப்படியே ஃபுல்லாக இதாயிரும். காத்துல எப்பவுமே ஓப்பன் பண்ணி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நார்மலான ஒரு இங்கு பில்லர் இதை வச்சு அந்த மாதிரி ஃபில் பண்ணிடுவோம். மின்சார தைலம் தயாரிக்கிறது ரொம்ப எளிமையான வேலை தான். ஆனால் இதனுடைய பலன்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இது நீங்க நேரடியாகவும் தலைவலி மூட்டு வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். மூட்டு வலி, தலைவலி அந்த மாதிரி சில தைலங்கள் தயாரிக்கிறீங்கன்னா அதோடவும் இதை நீங்க சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன பாட்டிலை ரெடி பண்ணிடுறேன். நிறைய அன்பர்களுக்கு இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கு, இதை நான் என்ன விலைக்கு விற்பனை பண்ணலாம், நீங்க விலை சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. அதாவது ஒரு பொருள் நீங்க தயாரிக்கிறீங்கன்னா அதனுடைய எல்லா விதமான செலவும் நீங்க சேர்த்திக்கிங்க. அதுல இருந்து எவ்வளவு செலவாகுதுங்கிறது எல்லாமே பார்த்துக்குங்க. ஸ்டிக்கர் முதற்கொண்டு பேக்கிங் வரைக்கும் எல்லாமே நீங்க கணக்கு பாருங்க. அதுல இருந்து நீங்க தாராளமா நாற்பதுல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் லாபம் வைக்கலாம். சரிங்களா? இப்ப ஹோல்சேலுக்கு ஒருத்தவங்களுக்கு நம்ம எடுத்து இதை நம்ம கொடுக்கறோம்னா இப்ப இருபதுல இருந்து முப்பது பர்சன்டேஜ் லாபம் வச்சுதான் நம்ம அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த அளவுக்கு லாபம் வச்சுதான் அவங்க சேல்ஸ் பண்ண முடியும். அப்ப அவங்க மொத்தமா எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம விலை நம்ம குறைச்சு கொடுக்கணும். அப்ப அதெல்லாம் நீங்க முன்கூட்டியே யோசிச்சு விலையை நிர்ணயம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமான பொருள்கள் உங்களுக்கு மார்க்கெட்ல என்னென்ன ரேட்ல கிடைக்குதுங்கிறதெல்லாம் நீங்களே செக் பண்ணி பாருங்க கொஞ்சம். இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லயும் கிடைக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க நான் டவுன் ஹால்ல வாங்கிக்கிறேன். அவங்கவுங்க ஊர்ல எங்கெங்க கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? டவுன் ஹால்ல தாமஸ் வீதி அப்படின்ட்டு அந்த ஏரியாவில் உங்களுக்கு பேக்கிங்க்கு உண்டான எல்லா பொருளுமே கிடைக்கும். இது நான் மூட்டு வலி தைலத்துக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா முதுகு வலி சம்பந்தமான அந்த தைலம், அந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு, தலைவலி பாம் தயாரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா இதுக்குமே நான் அந்த மின்சார இந்த மின்சார தைலத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் கொண்டு போய் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பொதுவாக ஒரு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா அதை அந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் பல்வேறு விதமான பொருட்கள் தயாரித்து அதை எப்படி விற்பனைக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா நான் ஆறு எம்எல்லையும் கொண்டு போகிறேன், மூணு எம்எல்லையும் கொண்டு போயிட்டு இருக்கேன். இது நம்ம kovaisagotharigal கடைகளில் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பிஸ்னஸ் எடுத்து செய்யறோம் அப்படின்னா நம்ம எது சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் கொண்டு போகணும், நமக்கு எதுல அதிகமான ஆர்வம் இருக்கு, நாலேஜுங்கிறத நம்ம எப்படி வேணாலும் நம்ம வளர்த்திக்கலாம். எதுல நமக்கு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம ஒரு தொழிலை எடுக்கணும். அதை யோசிக்காம யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இல்ல ஒரு நம்ம யூடியூப்ல பார்த்தோம், இல்ல பொதுவா ஒரு கிளாஸ்க்கு போனோம், இந்த மாதிரி இதை மட்டும் வச்சு நம்ம ஒரு பிசினஸ் எடுக்கக்கூடாது. நம்மளோட ஆர்வம் எதுல இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பல்வேறு விதமான பொருட்களை ஆரம்பத்துல எடுக்காதீங்க. முதல்ல ஒரு பொருள், ரெண்டு பொருள், நாலு பொருள்ங்கிற அளவான பொருட்களை கொண்டு போங்க. அதை நல்லா சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் நீங்க பொருட்களை அதிகப்படுத்தணும். எப்பவுமே நம்மளோட பொருள் தரமா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஞாபகத்துல நம்ம எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஞாபகத்துல வச்சுக்கிறது மட்டும் இல்ல, அதுல நம்ம எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
நிறைய பேர்த்துக்கு இன்னும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. நம்ம யூடியூப்ல போறதுக்கான வீடியோவும் நம்ம செய்முறை வீடியோவும் வேற வேறையா இருக்கும் அப்படின்னு. இல்லை, நான் ஒரு பொருளை நான் தயார் பண்ணி நான் உங்களுக்கு நான் சேல்ஸ் பண்ணேன் அப்படின்னா அதை தான் நான் மேக்சிமம் யூடியூப்ல எடுத்து நான் போட்டுட்டு இருக்கேன். நான் மட்டும் சக்சஸ் பண்ணா போதாது, எல்லாருமே சக்சஸ் ஆகணும், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிஞ்சு அது மூலமா முன்னேறணுங்கிறதுக்காக தான் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் தலைவலி பாம் ஏற்கனவே செய்முறை நான் காமிச்சிருக்கேன். அந்த மெத்தட்ல தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு சிலர் அது ரொம்ப கெட்டியா இருக்கு, அதெல்லாம் இது பண்ணிக்கவே முடியல அப்படின்னு நீங்க இங்க பாருங்க. எனக்கு அது ரொம்ப எளிமையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பாம் எடுத்துக்கிறதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த தேன் மிளகு எந்த அளவுக்கு நீங்க அதை யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத வச்சுதான் இருக்கு. ஓகேங்களா? அந்த தேன் மிளகு எந்த அளவுக்கு தரம் இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான். ரொம்ப கெட்டியாயிருச்சு, அதை யூஸ் பண்ணவே முடியல அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காகவே நான் இந்த இதில் நான் இதில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தா தாராளமாக என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அது மிக்ஸ் பண்ணிலே நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நீங்கள் கலந்துக்கலாம். தாராளமாக தேங்காய் எண்ணெய் கலந்து நீங்கள் இந்த தேன் மெழுகோட தேங்காய் எண்ணெயும் நீங்கள் கலந்து எடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல இலகரத்தன்மை வரும். ஆனால் நான் அதை எதுவுமே கலக்கல, நான் வீடியோவில் காமிச்சிருந்து தான் நான் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு பாருங்க, ஏன்னா எங்களோட அந்த தேன் மெழுகுங்கிறது ரொம்ப நல்ல தரமாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் எந்த மெழுகு கிடைக்குதோ அதை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி கெட்டியாக தான் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாம் யூஸ் ஆயிரும், வேஸ்ட் ஆகாது. இது ஏர் போகிற மாதிரி நீங்கள் வச்சிடாதீங்க, நல்லா டைட்டாக இது பண்ணிடணும். காற்று போச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் மின்சார தைலம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்ச மாதிரி ஆயிரும், காற்றுக்கு கரைஞ்ச மாதிரி ஆயிரும். ரோலானில் நீங்கள் கொடுக்கறதா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? நீங்கள் இதே மின்சார தைலத்தை இதே மெத்தட்லையும் கொடுக்கலாம், இல்லை இதையும் நீங்கள் இன்னும் ஒரு சில விதங்கள்ல மதிப்பு கூட்டியும் கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான்.
சரி, நம்ம கடைக்காக எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து போட்டிருக்கேன், பதிவிட்டிருக்கேன். மீதியெல்லாம் நம்ம பேக் பண்ணணும். நீங்கள் இந்த மூடியெல்லாம் இந்த கோல்டன் கலர்லையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா பிளாக் கலர் மூடியும் இருக்குது, அதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது வசதியோ அதை பார்த்துக்கோங்க. இந்த பாட்டில் நூறு பாட்டில் இருக்கிற மாதிரி, நூறு பீஸ் இருக்கிற மாதிரி தான் பாட்டில் உங்களுக்கு விலைக்கு கொடுப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கும் கிடைக்கும், சில இடங்கள்ல அஞ்சு ரூபாய்க்கும் கிடைக்குது, சில இடங்கள்ல ஏழு ரூபாய்க்கும் கிடைக்குது, நாலு ரூபாய் மூணு ரூபாய்க்கு கிடைக்குது மூணு எம்எல் பாட்டில்ங்கிறது. இதோடைய மூடி ஒயிட் கலர்லையும் இருக்கும், பிளாக் கலர்ல இருக்கும், இந்த கோல்டன் கலர்லையும் இருக்கும். மூடி இன்னும் கொஞ்சம் டிசைனாக வேணும்னாலும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மூடிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒன்று செஞ்சு உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.